விக்னத்துக்கு பின்னாடி வந்த மூஷிகாசுரன் நடந்ததையெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்தான். விக்னத்துக்கு ஏற்பட்ட கதி தனக்கு வரக்கு முன்னாடி பிள்ளையாரை எதிர்ப்பது அப்படின்னு நினைச்சு அவருக்கு முன்னாடி போய் தன்னோட சுய உருவை எடுத்து நின்று சிங்கம் போல கர்ஜித்தான். விநாயகர் பருத்து கொழுத்து அவனோட உடலை பார்த்தாரு. மூஷிகாசுரனோ, இந்த பார்வைக்கு பயப்படுறவ அந்த விக்னாசுரன், நான் இல்லை, உன்னுடைய கடுமையான பகைவன் நான். சிங்கமாகி நான் உன்னோட மத்தகத்தை பிளக்க போறேன் அப்படின்னு சொன்னான். சிங்கமா உருக்கொண்ட மூஷிகாசுரன் பலமா கர்ஜித்தா. சிவமே அப்படின்னு பிள்ளையார் துதி செஞ்சாரு. சிவபெருமானும் சரப அவதாரம் எடுத்து அங்க வந்தாரு. சரபம்ங்கிற மிருகம் சிங்கத்தை விட பலமானது. எட்டு கால்களை கொண்டது. பயங்கரமான பற்களும் யானை மாதிரியான துதிக்கையும் பாம்புக்கு உள்ளது மாதிரி வாலும் அனல் கக்கற வாயும் கொண்ட அந்த உருவம் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்துச்சு. அது தன்னோட துதிக்கையால எதிரில் இருந்த சிங்கத்தை அடிக்க அது பயந்து ஓடுச்சு. சரப மிருகமும் மறைஞ்சு போச்சு. பிள்ளையாரப்ப தம்முடைய துதிக்கையை நீட்டி ஓடுற சிங்கத்தோட உடலை பற்றி உயரமா தூக்குனார். மூஷிகாசுரனாகிய சிங்கம் பயந்து நடுங்குச்சு. தேவர்கள் ஆகாயத்துல கூடி மலர் மாறி பொழிய நாரதர் கானம் செய்ய தொடங்கினாரு. பிள்ளையார் மூஷிகாசுரனை பற்றி அவனோட மனைவியான மகாஸ்வேதைக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டுட்டு மறைஞ்சிட்டாரு. மகாஸ்வேதை தன்னுடைய கணவனுக்கு நல்ல உரைகள் பல கூறி பார்த்தா. ஆனா அதை கேட்காம மூஷிகாசுரன் விநாயகர் கூட போர் புரியறதுக்காக கிளம்புனான். மகாஸ்வேதை தேவியை பிரார்த்தித்தா. தேவியோ அவளுக்கு முன்னாடி தோன்றி, உன்னுடைய கணவன் விநாயகருக்கு எலி வடிவுல வாகனமாக போறான். நீ அவருக்கு வெண்குடையா இருந்து உன்னுடைய கணவனை விட்டு பிரியாம பிள்ளையாருடனேயே இருப்பாய் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாங்க. மூஷிகாசுரன் தான் விருப்பப்படுற உருவத்தை எடுக்கக்கூடியவன். இந்த தடவை அவன் ராட்சச கழுகு மாதிரி மாறி வழியில தென்பட்ட ரெண்டு யானைகளை தன்னுடைய கால் நகங்கள்ல பற்றி கொண்டு ஆகாயத்துல பறந்து போயிட்டு இருந்தான். அப்ப சிறிய கழுகா ஒரு மரத்து மேல அமர்ந்திருந்த கருட பகவானுடைய தவத்தை அது கலைச்சுது. இதனால கருடன் அந்த ராட்சச கழுக தன்னுடைய அழகால கொத்துனாரு. அது தன்னுடைய சுய உருவத்துல கீழே விழுந்துச்சு. கருடன் அதை பார்த்து, போ போ, பிள்ளையாரோட அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. மூஷிகாசுரன் விநாயகர்கிட்ட போய், உனக்கு ரெண்டு நீண்ட தந்தங்கள் தான் இருக்கு, அவை எதுக்கு பயன்படும்? என்னோட பற்களால நான் வஜ்ராயுதத்தை கூட கடிச்சு பொடியாக்கி அரைச்சு விழுங்கிடுவேன். கைலாச பர்வதத்தையே கொடைஞ்சிடுவேன். என்னோட சக்தி எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா.
பிள்ளையாரும், ஆ நீ சொல்றதும் சரிதான், இந்த தந்தம் இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி ஒரு தந்தத்தை தூர எரியறது மாதிரி மூஷிகாசுரன் மீது எரிஞ்சாரு. அது அவனோட உடல்ல பாஞ்சு குத்துச்சு. அவனோட உடல்ல இருந்து ரத்தம் கசிய தொடங்குச்சு. மகாஸ்வேதை அதை பார்த்து தன்னுடைய நினைவை இழந்து விழுந்துட்டா. மூஷிகன் ஒரு சின்ன எலியா மாதிரி பூமிக்குள்ள வலை செஞ்சு ஓடுனான். ஒடிந்த பிள்ளையாருடைய தந்தமும் அவனை விடாம குத்தி துரத்துச்சு. அந்த எலி எங்க போனாலும் அது விடவே இல்லை. பாதாள லோகத்துக்கு போயும் தந்தம் குத்துறதை பார்த்துட்டு மூஷிகன் திரும்பி பூலோகத்துக்கு வந்தான். வந்து அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சா. அப்பவும் பிள்ளையாரோட ஒடிந்த தந்தம் அவனை விடலை. கடைசியா அவன் பிள்ளையார்கிட்ட வந்து அவரோட கால்களில் விழுந்து, ஐயோ என்னால் வலி பொறுக்க முடியலையே, காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டுனான். பிள்ளையாரும் மூஷிகாசுரனுக்கு அபயம் அளித்தார். ஒரு தந்தம் ஒடிந்து போனதால ஒரே தந்தத்தோடு இருந்த அவருக்கு ஏகதந்தன்கிற பெயரும் ஏற்பட்டுச்சு. விநாயகர் மூஷிகாசுரனை பார்த்தாரு. அவனும், பிள்ளையாரே, எனக்கு உங்களோட தந்தம் அறிவை கொடுத்துருச்சு, நான் உங்களோட வாகனமாக இருந்து மகிழ்கிறேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எலியா மாறினான். பிள்ளையார் அந்த எலி மேல தன்னோட பாதத்தை வச்சு அழுத்த அது கீச் கீச்சுன்னு கத்தி சின்னதாகி சுண்டெலியா மாறுச்சு. அது விநாயகரை ரொம்ப சுலபமா தூக்கி திரிய தொடங்குச்சு. சுண்டெலியாகியும் அதோட முந்தைய பலம் அதுக்கு இருந்துச்சு. இதுக்குள்ள நினைவிழந்து விழுந்த மகாஸ்வேதை உணர்வு பெற்றா. அவ எழுந்து விநாயகரை வணங்கி, சுவாமி, என்னோட கணவர் தங்களுடைய வாகனமாகிட்டாரு, நான் வெண்குடையாகி தங்களுக்கு பின்னால இருந்து நிழல் கொடுக்கிறேன்னு வேண்டுனான். விநாயகரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அவரு எலிய பார்த்து, தேவி அருளியபடி உன்னுடைய மனைவி எனக்கு குடையாகி உன் கூட எனக்கு பக்கத்திலேயே இருப்பா. நீ எனக்கு பக்தர்கள் படைக்கிற நைவேத்திய பொருட்களை உண்டு திருப்தி அடைஞ்சுக்கோ. தேவாதி தேவர்கள் எனக்கு முன்னாடி வந்து தலையில மூன்று குட்டுகள் குட்டி தம்முடைய காதுகளை பிடிச்சிட்டு மூன்று தோப்பு கரணங்கள் போட்டு தம்முடைய கன்னங்கள்ல மும்முறை தட்டி கொண்டுட்டு என்னை வணங்குவாங்க. அந்த வணக்கம் உன்னையும் சேரும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட மூஷிகாசுரனும், முன்னாடி தேவர்கள் என்ன இந்த மாதிரி தான் வணங்குனாங்க, இப்பவும் அப்படியே வணங்கட்டும், உங்களோட வாகனமா இருந்து உங்க கூட சேர்ந்து அவங்களுடைய வணக்கங்களை ஏற்கிறேன்னு சொன்னான். இதுக்கப்புறம் மகாஸ்வேதை விநாயகருக்கு வெண்குடையாகி நின்னான். அவளோட கணவன் மூஷிக வாகனமாகி விநாயகரை சுமந்தான். இப்படியா கணவனும் மனைவியுமா பிள்ளையாருக்கு திருப்பணிகள் புரிய தொடங்கினாங்க.